நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இந்த திருச்சி job வித் உங்கள் நவீன். நண்பர்களே, எல்லா பேரும் நீங்க வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, எங்க ஊர் மாவட்டத்துக்கு எப்ப வரும் எப்ப வரும்னு சொல்லிட்டு. அதுல சில நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணிட்டே இருந்தீங்க. அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து டைரக்ட் ரெக்யூமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஒண்ணுல ரெண்டு இல்லைங்க, ஆறு விதமான பதவிகள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட்டை பத்தி அந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் பல அப்டேட் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல போய் பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவராக Tamil, maths, science, social science, current affairs தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ப்ரிப்பேர் பண்றோம். டிஎன்இபிக்கு தேவையான மெட்டீரியல் டிஏ, அசைட் ஏஇ, ஜேஏ போஸ்டிங்ல தனித்தனியாக கொடுக்குறோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கணும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கணும், பேங்கிங் செக்டர் இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்றோம். அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் முதற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட்க்கு ஏற்றவாறு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் நாங்களே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம என்ன பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் நமது தமிழ்நாட்டிலிருந்து திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆல்மோஸ்ட் ஆறு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஆறு வகையான பணிகளுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ அனுப்ப வேண்டிய முகவரி எல்லாமே இங்க கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, அறை எண் எண்பத்தி எட்டு, தரைதளம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், திண்டுக்கல் மாவட்டம் அறுநூத்தி இருபத்தி நாலு ஜீரோ ஜீரோ நாலு என்ற முகவரிக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. தாமதமாக வந்துச்சு அப்படின்னா நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற பணி வந்து பாத்தீங்க அப்படின்னா வழக்கு பணியாளர். இதுக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து திண்டுக்கல் பணியிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு, பழனியில வந்து ஒண்ணு, மொத்தமாக இரண்டு. வழக்கு பணியாளர் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் மாத சம்பளம். பழனிக்கு மட்டும் வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குது, மூன்று காலி பணியிடங்கள். பாதுகாவலர் ஒன்னு கேட்டகரி இருக்க மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். திண்டுக்கல்ல பணியிடம் இல்லை. சோ பழனியில மட்டும் ஒரு பணியிடம் இருக்குது, ஒட்டுமொத்தமா ஒரு காலி பணியிடங்கள். பாதுகாவலர் டூல வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் பன்னெண்டாயிரம் ரூபாய். சோ இதுல திண்டுக்கல் ஒரு பணியிடம் இருக்குது, பழனியில கிடையாது. ஒட்டுமொத்தமா ஒரு காலி பணியிடங்கள். பல்நோக்கு உதவியாளர் ஒன் அண்ட் டூக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இந்த பல்நோக்கு உதவியாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பல்நோக்கு உதவியாளர் ஒண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா பழனிக்கு ஒரு காலி பணியிடங்களும், அதே பல்நோக்கு உதவியாளர் டூல வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் ஒண்ணு, பழனி ஒண்ணு, ஒட்டுமொத்தமாக மூன்று காலி பணியிடங்கள் பல்நோக்கு உதவியாளர் கொடுத்திருக்காங்க. திண்டுக்கலுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்களும், பழனிக்கு வந்து ஏழு காலி பணியிடங்களும், ஒட்டுமொத்தமாக பத்து காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பணியாளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வழக்கு பணியாளர் ஒன் அண்ட் டூக்கு வந்து அப் டு வந்து நாற்பது வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஐந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க. பேச்சுலர்ஸ் டிகிரி நீங்க எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாதம் பதினெட்டாயிரம் சம்பளம், பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ உங்களுக்கு வந்து ரொட்டேஷனல் ஷிஃப்ட், அதாவது காலையில வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணி முதல் இரண்டு மதியம் இரண்டு மணி வரைக்கும். சோ இரண்டாம் ஷிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா மதியம் இரண்டு மணி முதல் நைட் பத்து மணி வரை இருக்கும். மூன்றாவது ஷிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு பத்து மணில இருந்து காலையில ஆறு மணி வரை இருக்கும். ஒட்டுமொத்தமாக எட்டு மணி நேரம் வந்து வேலை செய்யற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாதுகாவலர் பணிக்கு வந்து அப் டு வந்து நாற்பத்தஞ்சு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இரண்டு பணியிடம். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். இல்ல அப்படின்னா நீங்க டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும். மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், ஆண் பெண் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு இரண்டு ஷிஃப்ட் ரொட்டேஷன் ஷிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. காலை எட்டு மணி முதல் நைட் எட்டு மணி வரை. இரண்டாம் சுழற்சி வந்து பாத்தீங்கன்னா நைட் எட்டு மணில இருந்து காலையில எட்டு மணி வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. சோ பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். பல்நோக்கு உதவியாளர்கள் அப் டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மூன்று காலி பணியிடங்கள். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் டிகிரி முடிச்சிருந்துருக்கணும். மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் இரண்டு ஷிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. காலையில எட்டு மணில இருந்து நைட் எட்டு, நைட் எட்டுல இருந்து காலையில எட்டு. ஸோ ஒட்டுமொத்தமா பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுக்குள்ள உங்களுடைய போட்டோ வந்து ஒட்டி சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்க? ஃபர்ஸ்ட் நான் ஒண்ணு சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆறு என்ன பணிகள் இருக்குது. ஆறுக்குமே நீங்க எலிஜிபிள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆறுக்கு தனித்தனி அப்ளிகேஷனா போடுங்க. தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்முக்கு எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி செல்ஃப் அட்டாச் எடுத்துட்டு அனுப்பிடுங்க. அது நம்ம வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட் வருது. ஸோ அதனாலதான் இதுல வந்து சொல்லலாம் அப்ளிகேஷன் ஃபார் the post இதுல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி திண்டுக்கலுக்கு பழனிக்கு எதுல விண்ணப்பிக்க போறீங்களோ அதை வந்து கொடுத்துருங்க. உங்களோட நேம் கேபிட்டல் லெட்டரோட வந்து வித் இன்சியலோட வந்து கொடுத்துருங்க. ஃபாதர் நேம் இல்லைன்னா மேரிட் இருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் நேம் வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட date of birth, date month year வந்து கொடுத்துருங்க. ஏஜ் டோட்டல் எவ்வளவு ஏஜ் அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட இமெயில் ஐடி வேலிடான இமெயில் ஐடி கொடுத்துருங்க. உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சப்மிட் பண்றீங்களோ அதோடைய அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அட்ரஸ் வந்து கொடுத்துடணும். உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்ன, தமிழ், இங்கிலீஷ் எழுத தெரியும், பேச தெரியும். ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதர் லாங்குவேஜ் இருந்துச்சுன்னா அதையும் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய education qualification tenth, twelfth, graduate, post graduate, என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கீங்க, எந்த இன்ஸ்டியூட்ல வந்து படிச்சீங்க, எந்த இயர் வந்து பாஸ்ட் அவுட், எவ்வளவு மார்க் நீங்க எடுத்திருக்கீங்க, ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், அடிஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ்னா அது என்ன கோர்ஸ், எந்த இன்ஸ்டியூட்ல படிச்சீங்க, என்ன சப்ஜெக்ட் படிச்சீங்க, என்ன கிரேட் அதை வந்து கொடுத்துருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எந்த கம்பெனில ஒர்க் பண்ணீங்க, உங்களோட நேச்சர் ஒர்க் என்ன, எவ்வளவு இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், என்ன கடைசியா வந்து இயர்லி சம்பளம் எவ்வளவு வாங்கியிருந்தீங்க, இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கரெக்டா வந்து கொடுத்துருங்க. சோ இது கரெக்டா வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட Aadhaar card, voter I D, so இந்த மாதிரி ரிலேட்டட்ல ஏதாவது ஒண்ணு அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி போட்டோ வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி அரை உரை பாத்தீங்கன்னா so ten into inch seven five அந்த இன்ச்சுடைய உரை ஒண்ணு வாங்கி அதுக்குள்ள எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி செல்ஃப் அட்டாச்சு வாங்கி வச்சுக்கோங்க. உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதர் குவாலிஃபிகேஷன், உங்களோட பயோடேட்டா, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா அதோட இது, அதர் ஏதாவது வந்து கோர்சஸ் முடிச்சீங்கன்னா அதோட டாக்குமெண்ட், இந்த மாதிரி வந்து எல்லா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் அட்டாச்சு எடுத்துட்டு சோ ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியா விண்ணப்பிச்சு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து அனுப்பலாம். சோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கேட்கலாம். நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணிட்டே இருக்கீங்க. சோ அதுல நிறைய நண்பர்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து கேட்டிருந்தீங்க. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இதோ உங்களுக்கான வீடியோ வந்துடுச்சு. இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்களா, கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்க. கண்டிப்பா வந்து எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணுவோம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. இனிமே உங்களோட வந்து சப்போர்ட் கேட்டுக்கிறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. சோ அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு ஊண்டுகோலா இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.